Welcome to PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடிக்க மறுத்த திரைப்படங்கள் எத்தனை என்று தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு 14 படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்துவிட்டார். என்னென்ன படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக மலையாள நடிகர் மம்முட்டி அவர்கள் நடித்த அரசியல். இந்த படத்தை இயக்கியவர் RK Selvamani அவர்கள். இந்த படத்தில் முதன் முதலாக கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்கிறது. சில பல காரணங்களால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தை தவிர்த்து விட்டார். இரண்டாவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த முரட்டுக்காளை. இந்த படத்தை SP Muthuraman அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடிக்க இருந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் தவிர்த்து விட்டார். இதற்கு பதிலாக ஜெயசங்கர் அவர்கள் இந்த படத்தில் வில்லனாக நடித்தார். மூன்றாவதாக மலையாள நடிகர் மம்முட்டி அவர்கள் நடித்த மறுமலர்ச்சி. இந்த படத்தை கே பாரதி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்க வருது. சில காரணங்களாலே இந்த படத்தையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவிர்த்து விட்டார், மறுமலர்ச்சி. அடுத்ததாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த முதல்வன். இந்த படத்தை சங்கர் அவர்கள் இயக்கியுள்ளார். மிக பிரம்மாண்டமான ஒரு படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படம். இந்த படத்தையும் கேப்டன் அவர்கள் தான் நடிக்க இருந்தது. சில காரணங்களால் நடிக்க மறுத்துவிட்டார். ஆக்ஷன் கிங் நடித்தார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள் நடித்த மக்களாட்சி. இந்த படத்தையும் RK Selvamani அவர் தான் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்க இருந்தது. சில காரணங்களால் இந்த படத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவிர்த்து விட்டார். அடுத்ததாக பார்த்திபன் அவர்கள் நடித்த புதிய பாதை. இந்த படத்தை பார்த்திபன் அவர் தான் இயக்கியுள்ளார். இந்த படத்தின் கதையை விஜயகாந்த் அவர் தான் நடிக்க வேண்டும் என்று பல முறை கதையை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சில காரணங்களால் இந்த படத்தை தவிர்த்து விட்டார். பார்த்திபன் அவர்கள் நடித்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடைந்தது. சரத்குமார் அவர்கள் நடித்த சூரியன். இந்த படத்தை பவித்ரன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த படத்தில் சரத்குமார், ரோஜா போன்றோர் பலர் நடித்திருப்பார். இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்க உள்ளது. கால் ஷூட்டிங் அவருக்கு டைம் கிடைக்காத ஒரு காரணத்தால் இந்த படத்தையும் தவிர்த்து விட்டார். சரத்குமார் அவர்கள் நடித்து ஹிட்டாச்சு. அடுத்த பார்த்தீங்கன்னா ஐயா. இந்த படத்திலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் நடிக்கிறது. இந்த படத்தை இயக்கியவர் ஹரி. இந்த படத்தில் சரத்குமார் 2 வேடத்தில் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பதற்கு மறுத்துவிட்டார். அடுத்ததாக தளபதி சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்தார். இந்த படத்தை இயக்கியவர் மணிரத்னம். இந்த படத்தில் மம்முட்டி கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் முதலில் நடிக்க இருந்தது. அவருக்கு கால் ஷூட்டிங் கிடைக்காத ஒரே காரணத்தினால் இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவிர்த்து விட்டார். அதற்கு பிறகு மம்முட்டி அவர்கள் இந்த படத்தில் நடித்தார் தளபதி. அடுத்ததாக சத்யராஜ் அவர்கள் நடித்த வள்ளல். இந்த படத்தை ராஜ்கபூர் அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் சத்யராஜ், மீனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த படத்திலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பதாக இருந்தது. விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த டயத்தில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால கால் ஷூட்டிங் கிடைக்கவில்லை. அதனால் சத்யராஜ் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடைந்தது.
அடுத்தது மம்முட்டி அவர்கள் நடித்த ஆனந்தம். இந்த படத்தை முதன் முதலில் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிப்பதாக இருந்தது. இந்த படத்தை லிங்குசாமி இயக்கி மிகப்பெரிய ஒரு ஹிட் அடைந்தது. சில காரணங்களால் இந்த படத்தையும் தவிர்த்தார். மம்முட்டி நடித்து ஹிட்டானது. அடுத்ததாக இணைந்த கைகள். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ரகுவரனும் நடிக்கதாக இருந்தது. இந்த படத்தை சில காரணங்களால் தவிர்த்து விட்டார். இந்த படத்தில் ராம்கி, அருண்பாண்டியன் நடித்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக அமைந்தது. கே.எஸ். விஸ்வநாதன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். சில காரணங்களால் இந்த படத்தையும் தவிர்த்து விட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருந்த இதை விட பயங்கரமாக ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அந்த படம் இருக்கும் நினைவுகள் எல்லோருக்கும். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருந்த படம் தான் சந்திரமுகி. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் நடிக்கிறதாக இருந்தது. சில காரணங்களால் நடிக்க மறுத்துவிட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதற்கு பதிலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், பிரபு போன்றோர் பலர் நடித்தார்கள். இந்த படத்தை பி வாசு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஒரு 14 படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்த படங்கள். மறுமலர்ச்சி, முதல்வன், சூரியன் போன்ற படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கலாம். அவருக்கு கால் ஷூட்டிங் கிடைக்காததால் இந்த படத்தை எல்லாம் தவிர்த்து விட்டார். கேப்டன் நடித்திருந்தால் இதை விட சிறப்பாக இருந்திருக்கும் மக்கள் மனதில். இருந்தாலும் அந்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் தான். இதுபோல செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து வெளிவராத படங்கள் எது எது என்று அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.